பேர் தவமணி, சிறுவாபுரை சேர்ந்தவர் நான். இப்போது திடீர்னு காலையில் எவிக்ஷன் போலீஸ் படையிடும் தாசில்தார் ஆர்ஐ எல்லாம் வந்து பெரிய அமக்கலம் பண்ணி ஒரு 6 குடும்பத்தினர் வீட்டை இடிச்சு தள்ளியிருக்காங்க.
பெரிய பண்ணாங்க அதிகாரிங்க வந்து.
6 குடும்பம்னு 35 ஆண்டுகளாக இங்கே இருக்குது. இது கிராம நத்தம் தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ தான் கோயில் லேண்டுன்னு சொல்கிறாங்க. இங்கே மண்டபம் கட்டுறதுக்கு முன்பாகவே இந்த வீடு இங்கே வசிக்கிறாங்க. ரெண்டாவதுல அந்த 3 குடும்பங்கள் வந்து எஸ்டி குடும்பங்கள், 2 எம்பிசி குடும்பங்கள். இவங்களுக்கு வீட்டு மனை எதுவும் கிடையாது. ஆனால் இது பார்த்திங்கன்னா இங்கே குறைந்து 25-30 பேர் மேலே வசிக்கிறாங்க நீண்ட காலமாக. இவர்கள் வந்து சாதாரண ஜனங்க, எளிய ஜனங்க, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அதனால் இடித்து உடனே தர்றாங்க. இவங்களும் 60 முறை மனு கொடுத்துருக்காங்க, எல்லா இடத்துக்கும் போயிட்டு கோர்ட்டுக்கும் போயிருக்காங்க. ஆனால் இதே லேண்டு கோயில் லேண்டில் கடை கட்டி கடை வாடகை விட்டுன்னு இருக்காங்க. அந்த இடம் பார்த்திங்கன்னா பாதி பட்டா பாதி கோயில் லேண்டுங்க. பட்டான்னு சொல்ல எங்களுக்கு ஆச்சரியமாக, இது ஊருக்காட்டம் எனக்கு 60 வயசாகுது. அது ஒரு குளமாக இருந்த இடம், அது குட்டை, அது குட்டையில் தண்ணி இருக்கும், டிராக்டர்லாம் விடுவாங்க. அதில் அந்த இடத்துக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. அது எப்படி தான் பட்டா கொடுத்தாங்க தெரியல, அதுக்கு இன்றைக்கி தான் தெரியுது. ஆனால் ஒரு அரசியல் இன்ஃப்ளூயன்ஸுக்குது. அதே போல் ஒருத்தருக்கு ஒரு சொந்தக்காரர் யாரோ ஐஏஎஸ் அதிகாரி இருக்கிறாராம். அந்த அடிப்படையில் என்ன பண்ணலாம், அந்த இடத்துக்கு சீல் வைக்கிறாங்க. கடை விட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய ஆளுக்கு சீல் வைக்கிறாங்க. அதர் மற்ற சமூகம், அதான் சமூகம் சொல்ல விரும்பலை. இது சாதாரண பட்டியலினத்தை சார்ந்தவங்க, எஸ்டி மக்கள். இவங்களுக்கு வந்து இன்றைக்கி நிலமை என்ன தெரியுங்களா, அந்த குழந்தை குட்டி இங்கே தான் இருக்குது. அந்த இடம் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு இப்போ தங்குறதுக்கு எதனா அரேஞ்ச் பண்ணி கொடுங்க இடங்க. என்ன இடம் கூட அது இடம் தான். ஆனால் என்ன சொல்கிற, நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொன்னோம், வாடகை சொன்னோம். வாடகை இங்கே யார் தருவாங்க? அந்த சமூகத்துக்கு யார் வாடகை தருவாங்க? இங்கே யாரும் வாடகை தரல. ஆனால் இந்த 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 இடத்த விட்டால் போக்கடம் இல்லாத ஒரு எளிய ஜனம். இந்த ஜனத்தை மாதிரி சட்டம் அருமையாக பாயுது. ஆனால் அரசியலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதோ உத்தரப்பிரதேசம் ஜேசிபி அரசு ஜேசிபி இடிக்குதுவாங்க. தமிழ்நாட்டு கூட ஜேசிபி வச்சு கிடக்குது. இங்கே நடந்த அநியாயத்தை பாருங்கள். இதே போல் தான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கும்மிடிப்பூண்டில் இதே போல் ஒருத்தர் இடிக்கிறாங்க. அவங்க தற்கொலை பண்ணிக்கினே இறந்தான். அதுக்கான சில முற்போக்கையெல்லாம் ஏக்கம் போராட்டம் அது நடந்து அதுக்கப்புறம் அரசு அறிவிக்குது நாங்கள் இது பண்ணுறோம். இப்போ கூட சொல்கிறாங்க, ஒரு 3 பேருக்கு வந்து இடம் கொடுத்துருக்குறாங்க, அவங்களுக்கான வீடு வசதி தான். இடத்த கொடுத்து வீடை வசதி பண்ணி இடிச்சுக்கிட்டு யார் வேணான்றாங்க.
அதை கட் பண்ணுறேன்.
ஆனால் இது கொடுமைங்க. இதை நீங்கள் பார்த்துருக்கலாம், அநேகமாக டிவியில் வந்திருக்க அந்த இடிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ அதை நீங்கள் பார்க்கலாம். அந்த ஜனங்க குழந்தை, சின்ன சின்ன குழந்தைங்க. ஆனால் இதுவே சட்டம், இதே தாசில்தாரன் பேசுகிறோம், அவர் ரொம்ப நேர்மையான அதிகாரி மாதிரி பேசுகிறார். ஆனால் அங்கே போய் அந்த நேர்மை என்ன ஆகுது? அந்த பணக்காரன் விட்டான நேர்மை என்ன ஆகுது? இன்றைக்கி சீல் வச்சுட்டு போகிறாங்க. அவங்க வீட்டில் போகிறாங்க, அந்த வாடகை மட்டும் தான் கடை விட மாட்டாங்க.
சொந்த ஊர் சிறுவாபுரி. இங்கே இன்றைக்கி ஒரு கொடுமையான ஒரு விஷயம் நடந்தது. அதாவது கோயில் இடம் என்ற பேரில் ஒரு 35 ஆண்டுகளாக வசித்து இருந்த ஜனங்க, எஸ்சி மக்கள் ஒரு 3 குடும்பம், எம்பிசி ஒரு 2 குடும்பம், 5 குடும்பங்கள் வசித்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி கோயிலுக்கு இடம் வேணும், ஒரு சமுதாய கூடம் ஒன்று கட்டணும் என்ன சொல்லிட்டு, ஆனால் இந்த கட்டணம் கட்டத்துக்கு முன்னாடி இங்கே ஜனங்க வாழ்ந்துருக்குறாங்க. ஆனால் இடிக்கிற இதே அரசு என்ன பண்ணால் அவங்களுக்கு மாற்று இடம் ஏற்பாடு பண்ணிட்டு செய்யணும். எந்த ஏற்பாடும் கிடையாது. இப்போ அந்த குழந்தைங்க குட்டி வச்சுன்னு என்ன பண்ணுவாங்க அவங்க? இதே கோயில்லாண்டு இன்னொரு பக்கத்தில் போயிட்டு கடை வச்சுருக்காங்க, கடை விட்டு வாடகை சம்பாதிக்கிறாங்க. அந்த பார்த்தீங்களான்னா இப்போ சொல்கிறாரு தாசில்தார் சொல்கிறாரு, அதுக்கு பட்டா இருக்குது அவங்களுக்கு, பாதி பட்டா பாதி கோயில் நடுறாங்க. ஆனால் எனக்கு 60 வயசு ஆகுது. எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு குட்டை குளம், அந்த இடத்துல வந்து காலை கழுவுவோம், தண்ணி டிராக்டர்லாம் விட்டு கழுவுவாங்க. அந்த இடத்துக்கு எப்படி பட்டா வந்துன்னு தெரில. பில்டிங் கட்டி 2 மாடி கட்டியிருக்காங்க. ஆனால் அங்கே போய் இதே சட்டம் என்ன பண்ணுது, அங்கே வந்து அவங்களுக்கு சீல் வச்சு விடுது, அவங்க வாங்குறாங்க. ஆனால் இவங்களுக்கு இதே சட்டம் என்ன பண்ணுது, இடிச்சு வாரி போடுது. காரணம் என்ன சொல்கிறாருன்னா, தாசில்தார் சொல்கிறார், நீங்கள் கோர்ட்டுக்கு போனால் தப்பு.
அதை கட் பண்ணுறேன். பெரிய.